மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்களில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரையில் கிட்டத்தட்ட நூற்று பத்தொன்பது நாட்கள் நான்கு மாத காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்குள் சுக்கிர பகவானின் வீட்டிற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். இதன் காரணமாக உங்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது என்பதை அலசி ஆராய்வோம். காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசி முதன்மையான ராசி. மேஷம் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். மேஷம் ராசிக்குள் அஸ்வினி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பரணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் அடங்கும். மேஷம் ராசிக்காரர்கள் விரைவாக செயல்படக்கூடியவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். தன்னுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். மனபலம் உடல் பலம் என ஆரோக்கிய பலம் அதிகமுடையவர்கள். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இதயம் இரும்பு போன்று இருக்கும். மேஷம் ராசிக்காரர்கள் தனக்கென்று ஒரு கொள்கையுடையவர்கள். நாட்டுக்காக நாட்டின் பாதுகாப்புக்காக அதிகம் உழைக்கக்கூடியவர்கள். மேஷம் ராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள். எந்த காரியத்தையும் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாலேயே முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடியவர்கள் மேஷம் ராசிக்காரர்கள். குரு தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும்போது குருவினுடைய சுழற்சி வேகத்தின் மாறுபாட்டினால் சில நேரங்களில் பின்னோக்கி செல்வதை போன்ற நிகழ்வை வக்ரமென்று கருதப்படுகிறது. உண்மையில் குரு பின்னோக்கி செல்வதில்லை. குருபகவானின் வக்ரகாலகட்டத்தில் குரு சூரியனுக்கு வெகு தூரத்தில் இருப்பார். எனவே குரு சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு வெகு தூரத்தில் விலகி இருப்பார் என்பதால் குரு வக்ரகாலத்தில் தன்னுடைய சுயவேகத்தில் இயல்புக்கு மாறாக அதிவேகத்தில் சுற்றுவார். குரு தன்னிச்சையாக தன்னுடைய சுயவேகத்தில் சுற்றும்போது குருபகவானுக்கு பலம் கூடுதலாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் பூமி குருவிற்கு மிக அருகாமையில் வருவதால் குருவின் பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதாவது குருபகவான் அதிவிரைவில் அதிவேகத்துடன் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிவேகத்துடன் பயணிப்பார். இந்த வக்ரகாலகட்டத்தில் குருபகவான் கூடுதல் சிறப்பு பலம் பெறுவார். ஏனெனில் சூரியனின் ஈர்ப்பு விசை கட்டுப்பாட்டை இழப்பார். சூரிய குடும்பத்தில் முழுமுதல் சுபகிரகமாக மிகப்பெரிய பெருங்கொண்ட சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக கருதப்படுவது குருபகவான்தான். நாம் வசிக்கின்ற இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் குருபகவான். எனவே குருபகவானை ஜீவகாரகன் என்று போற்றப்படுகிறது. குருபகவானிருக்குமிடம் பாழ் பார்த்த இடம் சிறப்பு என்று கூறுவார்கள். குருபார்வைக்கு பிரம்மாண்டமான சிறப்புகள் உள்ளது. குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும். அந்த இடம் புனித தன்மை பெறும். குருபகவான் ஆன்மீககாரகன், பேரின்பக்காரகன். நேர்மை, நீதி இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் குருபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானின் வக்ரகாலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார்.
மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதி. பாக்கியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வக்ரநிலையில் சஞ்சரிப்பார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதல்தர யோகாதிபதி என்று பார்க்கின்றபோது அது குருபகவான்தான். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குரு சுமார் நான்கைந்து மாதங்களாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் எந்த இடத்திற்கு சென்று சஞ்சரிக்கிறாரோ அந்த இடத்திலிருக்கக்கூடிய குறைகளை சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சுபகிரகமாகும். எனவே கடந்த நான்கைந்து மாதங்களாக உங்களுடைய குடும்ப விஷயத்திலிருந்த பாதிப்புகள் நீங்கிக் கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் வரன் அமையாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பேச்சுத் திறமை அதிகரித்திருந்திருக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சால் பல தீர்க்க முடியாத பிரச்சனையான காரியங்களை பேசியே தீர்க்க முடியும். மேலும் வெகுகாலங்களாக குழந்தையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்கின்ற மேஷம் ராசி மேஷம் லக்னம் தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த மாதிரியான நல்லபல அதிர்ஷ்டகரமான பலன்களே நடக்கும். ஏனெனில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் குருபகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்திலிருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வார். குருபகவான் தோஷமற்ற கிரகம், மிகப்பெரிய அளவிலான சுபகிரகம். இப்படிப்பட்ட குரு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். கடந்த நான்கைந்து மாதங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவிதமான முன்னேற்றங்களும் இல்லை என்றால் இந்த வக்ரகாலகட்டங்களில் கண்டிப்பாக நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பல காலங்களாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையவில்லை என்றால் இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் குடும்பம் அமையும். குருபகவான் வக்ரநிலையில் பலன்களை அதிவிரைவில் செய்து முடிப்பார். குருபகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்தும் உறுதியான பலன்களாக இருக்கும். இந்த வக்ரகாலகட்டத்தில் உறுதியான பலன்கள் மட்டுமில்லாமல் அதிவிரைவில் நடக்கக்கூடிய பலன்களாகவும் இருக்கும். எனவே குருபகவான் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் வக்ரநிலை பெறுவதால் இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் பலம் பெறும். இந்த ஸ்தானத்தின் ஆதிபத்தியங்கள் வெகு விரைவில் நடந்தேறும். கடந்த நான்கைந்து மாதங்களில் எந்தவிதமான முன்னேற்றமும் குருபகவான் இரண்டாம் இடத்திலிருந்துமில்லை என்றால் இந்த குருபகவானின் வக்ரகாலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் அதிவேகத்தில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகச்சிறப்பான பலன்களை இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் கண்டிப்பாக பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியும். ஆனால் குருபகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொண்டு நன்கு முயற்சி செய்வது மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி செய்தாலும் அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றியில் முடியும். ஏனெனில் வக்ரநிலையில் இருக்கக்கூடிய குருபகவான் பலன்களை அதிவேகமாக செய்யும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் எதை நோக்கி போகிறீர்களோ அதில் இந்த வக்ரகாலகட்டங்களில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு.
இந்த குருபகவானின் வக்ரநிலை காலகட்டங்களில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறும். மேலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தசா புத்திகள் சிறப்பாக இருப்பின் குருபுத்தியோ குருதிசையோ நடைபெறும் பட்சத்தில் கோச்சார குருபகவானின் நிலையை விட பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு திசையில் குருபுத்தி நடந்தாலோ அல்லது குருதிசையே நடந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு திசையில் குருபுத்தி நடந்தாலோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சாரத்தில் குருபகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் பன்மடங்கு அதிகரித்து பிரம்மாண்டமாக அதிரடியாக கண்டிப்பாக நடந்தேறும். பொதுவாகவே கோச்சாரத்தில் ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதே தசா புத்திகள் இருக்கும் பட்சத்தில் கோச்சாரத்தால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களை விட பன்மடங்கு அதிக அளவில் பலன்கள் கிடைக்கும். ஆக உங்களுக்கு அதிக அளவிலான பலன்கள் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் உங்களுடைய தசா புத்திகளும் கோச்சார நிலைகளும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. கடந்த நான்கைந்து மாதங்களாக நல்ல வரன் அமையவில்லை என்றால் இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல வரன் அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைத்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பணம் சரளமாக புழங்கும். பொருளாதார நிலை அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு வராத பணங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பேச்சாற்றல் இருக்கும். நீங்கள் நன்கு பேசியே பல காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வீர்கள். இரண்டாம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்வது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபகவான் வக்ரம் பெறுவது இதைவிட கூடுதல் சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். குருபகவானுடைய வக்ரகாலம் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்புகளை கொடுக்கக்கூடிய காலமாக கருதப்படுகிறது. ஏனெனில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் பாக்கியாதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். ஒரு யோகாதிபதி கிரகம் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கிறதோ அந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் என்பதால் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிறைந்த அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் பெரும்பான்மையான மற்ற கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
குருபகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இருப்பார். எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கோச்சாரம் பலமாக இருப்பதால் உங்களுக்கு உறுதியான பலன்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதை நோக்கி செல்கிறீர்களோ அத்தனையும் உங்களுக்கு இனிதாக நடந்தேறும். எனவே குருவின் வக்ரநிலை காலகட்டங்களில் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை முன்னேற்றங்களை கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பார்க்க முடியும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது இனிதாக நடந்தேறும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வக்ரநிலை பெறக்கூடிய காலம் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான காலமாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் அதிர்ஷ்டங்கள் என அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து பலன்களை அனுபவிக்க முடியும்.